எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் எப்பயுமே பிரமாதம் தானே.
அப்படியா?
நல்லூருக்கு அப்புறம் இப்பதான் வரேன்.
கண்டிப்பாக நல்லூர்ல கண்டிருந்தேன் உங்களை.
கண்டுறீங்களா?
நன்றி.
இப்ப இதை எதுல போட போறீங்க?
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இந்த காணொலியில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 2009 யுத்தத்துக்கு பிந்தைய இந்த 14 வருடங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருக்கிற மிக பிரம்மாண்டமான பிரபலியமான கம்பெனிகள் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து கால் ஊன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி அதில் ஒரு கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Domino's pizza வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில், அதுவும் வந்து வேம்படி சந்தையில் pizza கட்டுக்கு எதிராகவே வந்து இந்த Domino's பீட்சாவை வந்து திறந்திருந்தாங்க. அந்த திறப்பு விழாவுக்கு தான் போயிருந்தோம். அங்கே என்னென்ன நடக்குது, எப்படியான விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்க்க போயிருந்தேன். அதோட வந்து எப்படி அந்த பீட்சான்றதையும் சுவையும் அறிஞ்சு வாங்கி சாப்பிட்டும் பார்த்துருந்தேன். முக்கியமாக நான் இந்த விஷயம் ஒன்று நான் இந்த இதில் ஒன்று சொல்லிக்கொள்ளணும். என்னென்னு சொன்னால், இவர்கள் வந்து விளம்பரப்படுத்தி இருந்தவன் வந்து 100 முதல் வாரம் 100 கஸ்டமர்களுக்கு 100 pizza இலவசமாக கொடுக்குறேன்ட்டு. ஆனால் அங்கே நிறைய கஸ்டமர் வந்து நின்றவேல் வந்து ஏமாற்றத்தோடு தான் போனேன்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து 100 pizza வந்து யாருக்குமே வந்து இலவசமாக அவர்கள் கொடுக்கல. ஒரு pizza வாங்கினா இன்னொரு pizza தான் வந்து இலவசமாக கொடுத்து கொண்டு இருந்தாங்க. அதனால் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் ஒரு சலசலப்போட போனதை கண்கொள்ளா காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் வந்து விளம்பரத்துக்காக வந்து எத்தனையோ லட்சங்களை வந்து செலவழிக்கும் போது இவ்வளவு வாடிக்கையாளர் வந்து பீட்சாக்காக வந்து நின்றவர்களுக்கு நீங்கள் pizza எடுத்தால் தான் பீட்சான்னு சொல்லி சொன்னது வந்து எனக்கு அவ்வளோவா நல்லதாக தெரியலை உண்மையில். ஏன்னு சொன்னால், ஒரு 100 pizza கொடுக்குறதால இந்த கம்பெனிக்கு வந்து இந்த நட்டமாக போகிறதில்ல. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, கொழும்பு யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் சும்மா வர மாட்டாங்க. ஏன் யாழ்ப்பாணத்துலேருந்து கூட ஒரு சில யூடியூபர் வந்து இவைகள் வந்து ஸ்பான்சர் பண்ணி என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அவைகளுக்கு எல்லாம் பல லட்சங்களை கொடுத்து தான் இவைகள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஆனால் வந்து 100 pizza வந்து 100 பேருக்கு நான் இலவசமாக கொடுப்போம்னு சொல்லி போட்டு யாருக்குமே இலவசமாக கொடுக்காமைக்கு, முக்கியமாக வந்து pizza வாங்கினா தான் இன்னொன்று pizza இலவசம்னு சொல்கிறது வந்து என்னால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. என்ன நீங்கள் சொல்லி நினைப்பீங்க, இப்போ யாழ்ப்பாணம் தான் எல்லாத்துக்கும் போய் லைனு கட்டி நிற்பான், தமிழ்னா வந்தாலும் லைனு கட்டி நிற்பான், நயன்தாரா வந்தாலும் லைன் கட்டி நிற்பான். யாழ்ப்பாணம்ன்றது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாவட்டம். தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கிறவங்க. அவங்க வந்து என்னென்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்து என்னத்தை விரும்புகிறாங்கன்ட்டு நீங்கள் வடியாக ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும். அவங்க வந்து வித்தியாசத்தை விரும்புகிறவங்க தான் யாழ்ப்பாண மக்கள், பிரம்மாண்டத்தை விரும்புகிறவங்க. அப்போ வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு ஜொலியே தவிர அது எல்லாத்துக்கும் லைன் கட்டி நிற்கிறாங்கன்னு சொல்லி இப்போ வருவீங்க நீங்கள் சில பேர் இப்படி போய் நிற்கணுமா திங்கணுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க. அப்படி யாரும் அடிக்காதீங்க. இது வந்து ஒரு என்னென்னு சொல்ல ஒரு கொண்டாட்டமாக தான் எங்களை யாழ் மாவட்ட மக்கள் வந்து இதை பார்க்குறாங்கன்றதான் என்னுடைய கணிப்பு. அதோட வந்து இந்த இப்படி ஒரு பெப்சி குடிக்கிறதுக்காக வந்து ஒரு துண்டு ஒன்று கொடுத்துருந்துச்சுன்னா இந்த துண்டை கொண்டு போய் கொடுத்தா கூட பில் போட்டால் தான் இதுக்கான இலவச பெப்சியாக ஃபண்டு தருவேன். வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய விளம்பர பலகை வச்சுருந்தாங்க. அதுக்கே வந்து எத்தனையோ லட்சங்களை மாநசபை கட்டி இருக்கணும், கட்டி தான் இந்த விளம்பரங்களை செய்வினம். ஆனால் இவர்கள் இலவசமாக pizza தாரம்னு சொல்லி போட்டு pizza வாங்கினா தான் இலவசம்னு சொன்னதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அதை வந்து நான் உண்மையே உண்மையாக சொல்லணும் மக்களுக்கு, அதான் என்னுடைய இது. மற்றவர்களோட வீடியோக்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. எனக்கு அப்படியே எதுவுமே புகழ்ந்து தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் உண்மையே உண்மையாக மக்களுக்கு சொல்லணும், அதான் என்னுடைய குறிக்கோள். வந்து நான் வந்து யூடியூப் தொடங்கினது வந்து பணத்துக்காக தொடங்கலை. எல்லாரும் செய்கிறாங்க, என்னத்துக்காக எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்குறதுக்காக தான் முக்கியமாக நான் யூடியூப் தொடங்கினா. முக்கியமாக டொமினேட் pizza மற்றது pizzahut வந்து இரண்டுமே வந்து வெளிநாட்டு கம்பெனி, நம்பர் 1 கம்பெனி தான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டொமினோட் pizza வுக்கு போங்க, சாப்பிடுங்க. pizza கட்டு போங்க, சாப்பிடுங்க. ஆனால் 100 pizza இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு நீங்கள் pizza வாங்கினா தான் இலவசம்னு சொல்கிறத வந்து என்னால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்த காரணத்தினால இப்பொழுது பிரம்மாண்டமாக வந்து ஓப்பனிங் செரிமனி எல்லாம் முடிஞ்சுது. இனி உள்ளுக்கு என்ன நடக்குன்றதை நாங்கள் பார்ப்போம் வாங்க.
Domino's pizza! Domino's pizza! Pizza! Oh, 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 oh. சிறந்த முறையில் இந்த இடத்தில் Domino's பிஸாவை திறந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே ஒவ்வொருவருக்கும் இன்றைய தினம் நிச்சயமாக சிறந்த விலை கழிவுடன் வழங்க இருக்கின்றார்கள். எங்கள் pizza கொடுக்கின்ற, அதாவது Domino's சொன்னால் ஒவ்வொருவருக்கும் தெரிய வேண்டியதுதான். இன்றைய தினம் சிறந்த, அதாவது அழகிய வர்ண பேப்பர்கள் போட்டு உங்களுக்கு சிறந்த முறையில் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வாடிக்கையாளர்களும் அன்புடன் அழைக்கின்றார்கள் Domino's, அதாவது Domino's pizza சொன்னால் எங்கே எல்லாரும் இருக்கும் Domino's விருப்பம் வேண்டும். எல்லாரும் Domino's, Domino's, Domino's.
அப்பா முதல் முறையாக நாங்கள் உள்ளுக்குள்ளே pizza கட்டுக்குள்ளே வந்துட்டு பாருங்கள், முதலாவது ஆளாக வந்திருக்கிறோம். இப்படி தான் இருக்குன்னு டாமினோ pizzahut வந்து பாருங்கள். எஃப்னால் அவ்வளவு குளிரூட்டப்பட்ட ஒரு வித்தியாசமான நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ள. இங்கே பாருங்கள், வா இந்த பாருங்கள். இனித்தான் வந்து மங்கள விளக்கேற்ற வைபவங்கள் எல்லாம் இனித்தான் நடைபெற போகுது. மக்கள் வாரத்துக்கு முண்டி அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க பாருங்கள்.
வெளியில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. pizza வந்து இலவசமாக கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நிற்கிறாங்களோ தெரியல. வாங்க முழுமையாக பார்ப்போம். இங்கே பாருங்களேன், முழுமையாக வந்து குளிரூட்டப்பட்ட ஒரு ஷோரூம் தான் பாருங்க. இப்போ வந்து அடுத்த வந்து பால் காய்ச்சி மங்கள விளக்கேற்றலோட வந்து இந்த வைபவம் வந்து தொடங்க போகுது பாருங்கள். இல்லை ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஃபேமிலியாக இருக்கலாம், சிங்கிளாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த டேபிள்களில் வந்து சிங்கிளாக இருந்து கொள்ளலாம் பாருங்கள். உள்ளுக்கு வாரத்துக்கு பாருங்க, கஸ்டமர் வந்து அவ்வளோ முண்டி அடித்து நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வாங்க, உங்களை தான் நான் முன்னே உள்ளுக்கு பாருங்க. இன்றைக்கு கண்ணாடியில் அடிச்சு உடைக்க போகிறாங்க போல தான் இருக்குது, இவ்வளோ க்ரௌடாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, என்ன pizza காட்டுக்கு பாருங்க, கண்ணாடியெல்லாம் போட்டு வந்தீங்க.
நடப்பார், நடக்கத்தான் தெரியும், நான் காய்க்க தெரியாது.
என்ன மாதிரி என்ன என்ன
கண்ணாடி அடிக்கிற வெயிலுக்கு கண்ணாடி போட்டேன் ஐயா.
வெயில் வெளியில ஓகே, உள்ளுக்கு ஏசி.
உங்களுக்கு ஏசின்னு காணையில உங்களோட ரிவ்யூ தானே சொல்லணும்.
ஆ
எங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த இந்தியா ஸ்கில்ல வந்து ஏசி வந்து நமக்கு சரியாக செட் ஆகலை. கொஞ்சம் ஏசி நீங்கள் கொஞ்சம் கவனிங்க.
இங்க
எனக்கு முதல் 100 பேருக்கு ரெகுலர் pizza ன்னு சொன்னாங்க தானே. பட் நாங்கள் ட்ரை பண்ணோம் கிடைக்கல. அது என்னன்னு தெரியல, போய் பாருங்க.
பெரிய இடம் தானே
அடிக்கிற வெயிலுக்கு கண்ணாடி போட கங்க
அது உள்ளுக்கு.
லண்டன்ல இருந்து வந்து நிக்கிறேன் இந்த இதுக்காக.
Domino's ஓப்பனிங்காவா
இரவுல யூடியூப் பண்ணி இதை உடாச்சு போட்டான் ஆளுங்க.
என்னது
நான் உடாச்சு போட்டான்.
யாரு?
இப்போ 32,000 சிலவு. இப்போ நான் இப்போ நினச்சினான் வெளியில் நீங்கள் வந்து இந்த முதல் மாத சம்பளம் 1.5 லட்சத்தில் இதை எடுத்துருக்கிறீங்கன்னு.
அதுதான் புரியல, காசு தான்.
பீட்சாக்கு வந்து மா குழைச்சி கொண்டு இருக்கிறாங்க. pizza செய்கிறதையே பார்த்து கொண்டு நீங்கள் நேரடியாக வந்து இந்த pizza கடையில் வந்து pizza செய்கிறத பார்க்க மிக்க மாதிரி இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி சீசெல்லாம் மல்லி போடுறாங்கன்னு பாருங்க. pizza செய்கிறத நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணத்தின் பிக்மி அதிகாரி வந்து நிற்கிறார். இப்போ என்ன மாதிரி என்ன pizza எனக்கு சேர்த்து போடுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ பாருங்க, அவர்கிட்ட தான் நாங்கள் முதல் முறையாக இந்த
சுப்ரீம் ரேஞ்சில் வேண்டும் என்ன நல்லா காட்டிட்டு வரோம்.
நீங்கள் நிறைய pizza சாப்பிட்ருப்பீங்க. அவங்க எது டேஸ்டி ஆனது?
யாருக்கு தெரியும்? இங்க இப்போ இங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஜப்டாண்டு சுப்ரீம் ரேஞ்சை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் டைமா? ஆஹாஹா, துள்ளி கொதிச்சு கொண்டு இருக்குது pizza.
தம்பிட்ட அபிப்பிராயத்தை கேட்கலாமே, அவருக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமர் தம்பிகிட்ட கேட்கலாம்.
லேல்டி கஸ்டமரா நீங்கள்? அதான் வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பாருங்க, முதலாவது பில் போட போகிறேன். எப்படி இருக்கு நான் உங்களோட அனுபவம்?
நல்லா இருக்கு.
என்ன pizza ஆர்டர் போட்டிருக்கிறீங்க?
Cheese order pizza. Cheese order.
இங்கே வெளிநாட்டுலேருந்து வந்தீங்களா? எங்கேருந்து?
இந்தியால.
இந்தியாவிலேருந்தா? முதலாவது கஸ்டமரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறார் பாருங்க. இந்தியாவிலேருந்து வந்த முதலாவது கஸ்டமருக்கு தான் வந்து இப்போ முதலாவது பில் போட்டு பண்ணு. இரண்டாவது பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ் மாவட்டத்தினுடைய பிக்மி நிறுவனத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து நிற்கிறாருங்கிற தீசன்னா அவர் தான் வந்து இரண்டாவது பில் போடுறதுக்காக நிற்கிறார் பாருங்க.
මෙයා හිතලා ඒක
ඒගොල්ලෝම අර ඔක්කොම ෆ්‍රී කියලා හිතලා තියෙනවා.
இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னா
ඔයා ඕඩර් එකක් ගත්තම ඒකට ෆ්‍රී පීස් එකක් අපි දෙනවා. ඔව්, ඕඩර් එකක් ප්ලේස් කරන්න ඕන කොහොමද?
சுப்ரீம் රේන්ජ් එක ඇවිල්ලා මේ මොකද්ද මේ වැරයිටිස් තියෙන්නේ?
සුප්‍රීම් රේන්ජ් එකෙන් සර් මෙන්න මේ ටික. තන්දුරි චිකන් එනවා, හොට් චිලි චිකන් එනවා, පෙපරෝනි එනවා, ටෙරියාකි එනවා.
මට තන්දූරි චිකන් එක දෙන්න. මීඩියම් එක දාන්න.
So what is your mobile number?
0774 737 737.
0774 737.
Again.
Good name, sir?
Diesel.
பின்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்டமர் எல்லாம் லைன் கட்டி நிற்கிறாங்க. இன்றைக்கு எப்படி இன்றைக்கு இப்போ வேண்டி முடியுதா தெரியல என்ன?
Yeah. මේක ඩයිනින් වෙන්න.
අනිත් එක ෆ්‍රී එක මන්ට එක
வணக்கம். நீண்ட நேரமாக வெளியில் வந்து நின்று நீங்கள் இப்போ வந்து pizza கிடச்சிருக்கு. எப்படி இருக்குது pizza?
எதிர்பார்த்த மாதிரியே இப்போ இன்னொன்று ஃப்ரீயாக தந்துருக்காங்க.
ஆ, ஒன்று பண்ணினா ஒன்று ஃப்ரீ என்ன?
ஒன்று வேணுன்னா ஒன்று ஃப்ரீ.
எவ்வளோத்துக்கு வந்தீங்க?
ஒன்று 1000 ரூபாய்க்கு வேணா ஒன்று ஃப்ரீயாக தந்துருக்காங்க.
ஆ, நல்லா தானே? எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, வேற லெவல்.
அப்படியா? தம்பி தம்பி சாப்பிட இல்லையா?
தம்பி கொக்கோ கோலா மட்டும் குடிக்கிறாரு.
ஆ.
ஃப்ரீயாக தந்தவங்க ரெண்டு கொக்கோ.
ஆ, ஒன்று ஒன்று பண்ணினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ.
அப்போ சொன்னமா இப்போ ஃப்ரீ என்ன ஃப்ரீ இல்லை, ஒன்று வேணும்னா தான் ஒன்று ஃப்ரீ என்ன?
வேணா தான் ஒன்று ஃப்ரீ.
ம், நல்லா தானே? சாப்பிடுங்க. Domino's pizza வந்து யாழ்ப்பாணத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முதலாவது பில்லே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிக்மி நிறுவனத்தினோட வட மாகாணத்தின் முகவர் வந்து முகவரான எங்களுடைய தீசன் அண்ணா வந்து அவருடைய பில்லான அந்த முதலாவது பில் போட்டு என்ன போட்டுருந்தீங்க பில்?
விளங்கல.
என்ன பில் போட்டுக்கிறீங்க?
இது வந்து தந்தூரி சிக்கன் pizza போட்டிருந்தாங்க.
ம்
இது என்ற ரெண்டாவது அனுபவம். சப்வே தொடங்குற நேரம் கொழும்புல நாங்கள் ஏழாவது பில் போட்ட நாங்கள் கொஞ்சம் முந்தி இப்போ முதலாவது பில் போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ
முதலாவது பில் அவங்க என்ன ஆர்டர் நம்பர் 3 2 போட்டிருக்கிறோம்.
ஆ
முதலாவது பில் அவாய்ட் பண்ணியிருக்கிறேன், ரெண்டாவது பில்லும் அவாய்ட், மூன்றாவது பில் தான் இப்போ சக்ஸஸ் ஆர்டர். அங்கே என்ன பெப்சி ஆர்டர். அப்போ இந்த இடத்துலையும் வந்தோம், எதிர்ச்சியாக வந்தோம். ஸோ ஒரு புது அனுபவம். இந்த யாழ்ப்பாணத்தில் இப்படியான ரெஸ்டாரண்ட்ஸ் வர்றது வந்து உண்மைக்கு வரவேற்கத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் பர்கர் கிங், மற்றது சப்வே, அப்புறம் மெக்டொனால்ட்ஸ் இப்போ இல்லைண்டு ஆயிடுச்சு. இந்த மாதிரி புதுசு வந்ததுன்னா நல்ல.
ம்
நன்றி.
Domino's வந்து ஒரு கிஃப்டில் ஒரு பென் கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், வச்சிருங்க.
அதில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம்.
இப்போ வந்து சீஸ் pizza அண்ணா ஆர்டர் பண்ணியிருக்காரு. அண்ணா அந்த pizza தான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். உண்மையில நல்லா தான் இருக்குது. நல்லா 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 இருக்குன்னு சொல்றதை விட நல்லா இருக்குது. ஆனால் வந்து 100 பேருக்கு வந்து இலவச pizza தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் pizza வாங்கினா தான் உங்களுக்கு pizza ஃப்ரீ. ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நன்றி அண்ணா.
எந்த pizza எடுத்தாலும் ரெகுலர் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
எந்த pizza வும் ஃப்ரீ தானே. நீங்கள் எந்த pizza எடுத்தாலுமே வந்து ஒரு pizza ஃப்ரீயே தவிர, ஆனால் இப்போ மக்கள் எல்லாம் இலவசம்னு சொல்லி கொஞ்சம் பேர் வந்திருக்கணும். பாருங்க, கொஞ்சம் ஏமாந்துட்டாங்க. நன்றி.
கூட பல சாதனைகளை படைத்த ஒரு நிறுவனம் தான் இந்த. உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தெரியக்கூடிய விஷயம், உலக தரச்சான்றிதழ் பெற்றது.